உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உகாரம் என்று சொல்லக்கூடிய உபாயத்தை கைக்கொண்டால் வாழ்வில் அபாயம் ஒரு நாளும் இல்லவே இல்லை. அந்த இமயான ஆட்டத்தில் இருந்தா அது ஒரு காமதேனு, ஒரு கல்பகதரு, ஒரு அட்சய பாத்திரம், ஒரு அமுத சுரபி, நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பிறவிலே நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு மானிடத்தின் பிறப்புரிமை. ஆன்ம சுதந்திரம் பெற்று அந்த நிலை ஆகுவதற்கு காட்டானை கண்டிப்பா என்ன செய்யணும்? யான் பற்றி இன்பம் பெருகையும் வையகுங்கிற அந்த பெரு நோக்கத்துக்கு உண்டான அத்தனை வல்லமையும் எதுல கிடைக்கும்னா இந்த உகார தவத்துல கிடைக்கும். அந்த உகார தவம் ஞானாலய vallalar கோட்டத்துல இலவசமா கற்றுக் கொடுக்கப்படுது.
சுண்ணம் அப்படிங்கிற விஷயம் எதற்கெல்லாம் உண்டான பலன்கள் தருது?
இந்த தாமரை சுண்ணம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடைச்சாச்சுன்னா குடல் புற்றுநோய் கூட சரி பண்ணிக்கலாம். வயிறு மாதிரி ஒரு எலும்புகளை என்ன செஞ்சுக்கலாம், அதை பற்றிக்கலாம்.
ம்
எந்த நூறு வயசுனாலும் என்ன செய்யலாம், குதிக்கலாம், ஓடலாம், சாடலாம். பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் இந்த துத்தநாக சுண்ணத்தோட லேகியங்களை கலந்து எடுத்தாச்சுன்னா பத்தே நாள்களில் எப்பேற்பட்ட அந்த மூல நோயும் அதில் சரியாயிடும்.
ம் வேற
அதில் எந்த விதமான அறுவை சிகிச்சைகளும் இல்லாமல் மிக லகுவாகவே அதில் செய்யலாம். நரக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த மூல நோயிலிருந்து என்ன செஞ்சுக்கலாம்.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். எல்லாம் எளிமையாக கிடைக்கணும்னு நினைக்கிறோம், நடக்குது. பயணிக்கணுமா, இருந்த இடத்துலேருந்தே டிக்கெட் போட்டுக்கலாம். பசிக்குதா, உடனடியே தனக்கு உண்டான சாப்பாட்டை பிடிச்ச இடத்துலேருந்து பிடிச்ச சாப்பாடை வரவழைச்சி சாப்பிட்டுக்கலாம். ஆன்மீகமாக அது நம்மளுக்கு எதுக்கு தேவை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, தேடி போகணுமேன்னு. இப்போ அதையும் நீங்கள் தேடி போகணுன்னா உங்களை தேடி வருது. பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். நிறைய விஷயங்கள் நம்மளை கதவை தட்டுது, அது நம்மளுக்கு தேவையில்லாத போகணும்னு கதவை திறக்கிறது கிடையாது. கதவை திறந்தீங்கன்னா போதும். உங்களுடைய மொபைலில் இந்த விஷயங்கள் வரும் பொழுது இது நமக்கானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேளுங்க. அனைத்தும் உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தேடி தேடி போனாலும் கிடைக்காத அரிய விஷயங்களை தந்துகிட்ருக்குறோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்ன வரப்போகிறது ஆச்சரியமாக காத்துட்ருக்கும் உங்களுக்காக இந்த வியாழக்கிழமையும் புதிய ஒரு விஷயத்தை தருவதற்காக ஞானாலயார் vallalar கோட்ட நிறுவனர் இமயஜோதி திரு ஞானானந்த சுவாமிகள் நம் நிலையத்தில் உங்களுக்கான கருத்துக்கள் நிறைய உங்களை வைத்திருக்கிறார். என்னவென்று கேட்போம். உங்களின் சார்பில் அவரை வணங்கி வரவேற்போம். சுவாமிகள் வணக்கம்.
ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அனந்த கோடி அன்பு அருளாசி.
நமக்கான குரு கிடைச்சிட்டார், நமக்கான விஷயங்களை தான் குரு சொல்லிகிட்டு இருக்கார். இவ்வளோ பெரிய விஷயங்களை சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அடுத்தடுத்து அதை கேரி ஓவர் பண்ணி அடுத்த தலைமுறைகளுக்கு சென்று சேர்க்கணும். அந்த ஒரு அற்புத விஷயத்தை தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. எங்கெங்கேயோ தேடி நீங்கள் பட்ட கஷ்டங்களெல்லாம் மறந்து எளிமையாக்கி இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறீங்க. இந்த அழுகுனி சித்தர்னு ஒரு முறை நீங்கள் சொன்னப்போ கவிதை வந்து எனக்கு ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நேயர்களுக்கு இந்த காட்டானை மீதேறின்னு அழுகுனி சித்தர் ஒரு பாட்டு சொல்லியிருக்கார். அந்த பாட்டு அதுக்குண்டான விளக்கம் என்ன சொல்ல வராருன்னு சொல்லுங்கள்.
இப்போ காட்டானைன்னா நிறைய அன்பர்கள் என்ன என்ன நினைப்பாங்கன்னா, காட்டில் இருக்கக்கூடிய மதம் பிடிச்ச யானை, அல்ல காட்டில் போய் பிடிச்சிட்டு வர யானை, அப்படி அந்த மாதிரி காட்டில் பிடிக்கக்கூடிய யானை அப்படிங்கிறது இல்லை.
ஆ மதம் பிடிச்ச யானை போல இருக்கு, பழக்குவாங்கல்ல பிடிச்சிட்டு வந்து
நம்ம உடம்புல எல்லாவற்றையும் நமக்கு காட்டுவது எது?
ம் கண்ணு.
கண்.
ம்
கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவருங்கிறாங்க.
ம் கண்ணு இருந்து வேஸ்ட்டுன்ட்டார். ம்
அண்டங்கள் ஏழும் அகண்ட ஆவியும் கொண்ட சராசரமும் முற்றும் குணங்களும் பண்டை மறையும் படைப்பு அழிப்பு ஆதியும் கண்ட சிவனும் என் கண்ணன்றி வேறில்லைங்கிறான்.
ம் ம் ஓ
என் இதய கமலத்தை இருந்தருளும் தெய்வம், என் இரு கண்மணிகளுக்குள் இலங்குகின்ற தெய்வம், அருஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்ங்கிறார் வள்ளல் பெருமான்.
ம் ம் ம்
அந்த காட்டானை என்பது பற்றற்ற கண்ணே பிறப்பிருக்கும்,
ம் ம்
மற்றது நிலையாமை காணப்படுங்கிறார்.
ஓ ம்
அந்த கண் மிக இன்றியமையாதது.
ம் ம்
அந்த கண் புறத்த நாடுனா அதோகதிக்கு போவாங்க,
ம்
அகத்தை நாடும் பொழுது சிவகதிக்கு உய்வடைவாங்க.
ம் ம்
அந்த கண்ணுக்குள் இலங்கக்கூடிய எல்லாம் உள்ள அந்த இறைத்தன்மையை மெய்யுணர்வின் துணை கொண்டு ஏங்க வைத்து தருவதுதான் குருநாதனுடைய அருள்.
ம் ம் ம்
குருவர்களால் அந்த மெய்ஞான தீட்சையை பெற்று அந்த மெய் உணர்வில் நம்மளுடைய மனம் ஒடுங்கும் பொழுது அந்த மனதை ஒடுக்கி உகாரம் என்று சொல்லக்கூடியது சூரியன், அதற்குண்டான கண்ணில் செலுத்தினா உகாரம் என்று சொல்லக்கூடிய உபாயத்தை கைகொண்டால் வாழ்வில் அபாயம் ஒரு நாளும் இல்லவே இல்லை.
ம் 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 ம்
அந்த உகாரத்தில் இருக்கும் பொழுது அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே, சிகரமும் வகரமும் சேர்த்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதிங்கிற வள்ளல் பெருமான்.
ம் ம்
அந்த உகரங்கிற சூரிய நிலையில நீங்கள் உங்களுடைய நினைவை, மனதை, எண்ணத்தை அங்கே மெய்யுணர்வோடு செலுத்தி வந்தால்
ம்
உங்களுக்கு இமையா நாட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி கிடைக்கும்.
ஓ ம்.
அந்த இமயான ஆட்டம் மிக அற்புதமான ஒரு தவநிலை அது.
ம்.
அந்த இமயான ஆட்டத்தில் இருந்தால் அது ஒரு காமதேனு, ஒரு கல்பகதரு, ஒரு அட்சய பாத்திரம், ஒரு அமுத சுரபி.
ம். ஓ. ம்.
நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
எப்படி எவ்வுயிர் எண்ணினா உயிர்க்கு அப்படியே அருளும் அருட்பெருஞ்சோதி, எங்கெங்கு இருந்தருள் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருளும் அருட்பெருஞ்சோதி.
ம்.
ஆனால் அந்த உகார சிகாரத்தில் இருந்து கொண்டா வேண்டாமை என்ன விழிச்செல்வம் யாண்டும் அக்தொப்பதில் அப்படிங்கிற திருவள்ளுவர் பெருமான்.
ம்.
அந்த மாதிரி அந்த மெய்ப்பொருளாகிய இறைத்தன்மையை நமக்கு வசப்படுத்தும்.
ம்.
அந்த மெய்ப்பொருளோடு கூடி அந்த மெய்ப்பொருள் பிரகாசத்தோடு உருவாகின அந்த பிரபஞ்சமே உங்களுடைய உள்ளங்கைக்குள்ள என்ன செய்யும்?
ம்.
அடக்கமாயிடும். அதனால தான் அந்த காட்டானை அப்படின்றது என்னது, அந்த உகாரத்தில் இருக்கும்போது அந்த சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய கண் வந்து எப்பவுமே என்ன செய்யும், அந்த நிஷ்டையில் இருக்கிற மாதிரி இந்த பாதி செருகின நிலையில் இருக்கும், தவ நிலையில் இருக்கும்.
ம். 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 தவநிலையிலே இருக்கிற மாதிரி.
அது வந்து அந்த மெய் உணர்வில் ஐ உணர்வு ஒடுக்கி உகாரத்தில் செலுத்தும் போது இயற்கையாக உங்களுக்கு அந்த அனுபவம்.
ம்.
வாழ்வே தவம் அன்பே சிவம் இந்த மாதிரி எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை, அந்த மோன நிலை கிஞ்சித்தும் திரிவிடாமல் தவம் என்று சொல்லக்கூடியது தன்னுடைய கடமை.
ம். ம்.
தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார், மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசையிற்பட்டு.
ம். ம். ம்.
அந்த தவ நிலையில் இருந்தோ கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தது இவ்வுலகுன்னாங்க. அப்போ அகத்துல கண் கொண்டு நீங்க குளிர்ந்தாச்சுனாலே
ம்.
காட்டானே மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நோய் பார்த்து நகைபுரிய பார்ப்பதுண்டு, நாட்டார் நகை பார்த்து நகைபுரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனோ அப்படின்னு அழகனை சித்தர் பெருமான் சொல்லுவார்.
நகைப்ப. ம். ம்.
அந்த மாதிரி ஆகவும் குளிர்ந்து.
இதை காட்சிப்படுத்தி பார்த்தோம்னா ஏதோ அடங்காத ஒரு யானை மேலேறி கடத்தெருவில் போகிறதுக்கு அடங்கலேன்னு சிரித்தா கூட திரும்ப அதை அடக்கி நான் அந்த கடத்தெருவில் போகதான் அப்படின்னு ஒரு அவர் சொல்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக சாதாரண குடியானவனுக்கு சொல்லிடுறாரு. எவ்வளோ பெரிய ஆன்மீக பின்னணியில் அந்த அர்த்தம் இருக்குது பாருங்க சாமி.
ஆமாம், இதை பார்த்தாச்சுன்னா கண் போன போக்கெல்லாம் கால் போகலாமோ, கால் போன போக்கெல்லாம் மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதை மறந்து போகலாம்.
கால் மரம்
மனிதன் கடைசியில் போன பாதை என்ன, மூணு அடி அகலம் ஆறு அடி நீளம் உள்ள குழை குழிதான்.
ஆறடி.
அந்த இதில் மானிட பிறவி என்பது கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே ஊன், உடுப்பதை விட வெந்ததை தின்னு விதி வந்த சாகிறதுக்கு இல்லை.
ம்.
இந்த பிறவிலே நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு மானிடத்தின் பிறப்புரிமை. அந்த மானிடத்தின் பிறப்புரிமை பெற்று ஆன்ம சுதந்திரம் பெற்று அந்த நிலை ஆகுவதற்கு காட்டானை கண்டிப்பாக என்ன செய்யணும், மேறணும், அடக்கிதான் ஆகணும்.
ம். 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 வேணும், அடக்கி தான் ஆகணும்.
காட்டானை மேலேறி நீங்கள் அகவும் குளிரணும், உங்களுடைய உயிரும் குளிரணும், உங்களுடைய ஆன்மாவும் குளிரணும், உங்களுடைய அறிவும் குளிரணும். யான் பற்றி இன்பம் பெருகி வையகுங்கிற அந்த பெரு நோக்கத்துக்கு உண்டான அத்தனை வல்லமையும் எதில் கிடைக்கும்னா இந்த உகார தவத்தில் கிடைக்கும்.
ம்.
அந்த உகார தவம் ஞானாலய vallalar கோட்டத்தில் இலவசமாக கற்றுக் கொடுக்கப்படுது.
கிடைக்குது,
அது நம்ம சொத்து இல்லை, வள்ளல் பெருமானுடையது, குருநாத சங்கரவருஷ பெருமானுடையது, எல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய சித்தர்கள் பெருமான்களுடையது. அதனால் அந்த உகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த தவத்தை நீங்கள் செய்தாலே நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். மூணே மூணு விஷயம்தான். ஒன்று, நீங்கள் என்ன சொன்னாலும் எதிரே அமர்ந்திருக்கக்கூடியவர் சரி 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 அப்படிம்பாரு. இரண்டாவது, நீங்கள் சொல்றதை அப்படியே நம்புவார். மூன்றாவது, நீங்கள் சொன்னது அப்படியே நடக்கும். ஏன்னா அந்த மோன நிலையில் இருந்து கொண்டு இறைத்தன்மையோடு பொருந்தி அந்த இறைத்தன்மையிலிருந்து எண்ணப்பட்ட எண்ணங்கள், சொல்லப்பட்ட சொற்கள், செய்யப்பட்ட செயல்கள் எல்லாம் நிச்சயம் பஞ்சபூதங்கள்லையும் பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமுத சுரபியா, அட்சய பாத்திரமா அது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அப்படி தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன், முப்பு பற்றி கேட்டேன். முப்பு பற்றின விளக்கம் சொல்லும்போது சுண்ணம்ங்கிற ஒரு ஐயத்தையும் ஏற்படுத்தி வச்சிங்க. சுண்ணம் அப்படிங்கிற விஷயம் எதற்கெல்லாம் உண்டான பலன்கள் தருது?
இந்த சுண்ணம் என்பது என்னன்னா, தமிழ் மொழி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி எங்கும் காணோம்னே பாரதியார் சொல்வார்.
ம் ம்
ஆரவாரத்தையும் இடம்பத்தையும் மயக்கத்தையும் ஒன்று பண்ணக்கூடிய எத்தனையோ மொழிகள் இருக்க, சாகா கல்வியை லேசில் அறிவிக்க வந்த மொழி தமிழ் மொழி மொழி வழங்கக்கூடிய இடத்தில் என்னை பிறப்பிக்க வைத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உமக்கு அனந்த கோடி வந்தனம் அப்படிங்கிறார்.
ம் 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 ம்
தமிழ் மொழியில சில பழமொழிகள் இருக்கு.
ம்
துருசு சுண்ணமானால் தரிசெல்லாம் தங்கமாகும்,
ம்
தாமரம் சுண்ணமானால் அதுதான் என்னது, இந்த தாமரை சுண்ணம் அப்படிங்கிறது ஒன்று கிடைச்சாச்சுன்னா
ம் ம்
குடல் புற்றுநோய் கூட சரி பண்ணிக்கலாம்.
ஆஹா ம்
லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த லிவர் சிரோசிஸ் சரி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அல்சைமர்னு சொல்லுவாங்க, வயதானவங்களுக்கு வரும் மறதி நோய்கள், இதெல்லாம் சரிப்படுத்திக்கலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் பெரிய புதையலாக நமக்கு கிடைச்சிருக்காங்க. தங்க புதையல்ல, வைர புதையலை என்ன செஞ்சிருக்காங்க, நிறைச்சி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இந்த முப்பை வைத்து என்ன செய்யலாம், இந்த சுண்ணங்கள் பண்ணலாம்.
ம்
அதில் முக்கியமாக துத்த நாக சுண்ணம்.
ம் ம்
துத்த நாகம் என்பது ஜிங்கு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ஆமாம். ம்
அந்த துத்த நாகத்தை சுண்ணாம்பு மாதிரி பண்ணிடலாம்.
ம் ம்
அந்த சுண்ணாம்பு அந்த சுண்ணாம்பு மாதிரியே நம்ம அதை முழுமையாக அந்த தவநிலையில் செய்து கொண்டா, அதை கொஞ்சம் எடுத்தாலும் சரி, நம்ம உடம்புல உள்ள இந்த போன் மேரோன்னு சொல்லுவாங்க, எலும்புக்குள்ள மஜ்ஜைன்னு இருக்கும்.
ம் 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 ம்
அதான் வந்து நம்மளுடைய இரத்த அணுக்களை உருவாக்குறது வந்து அந்த மஜ்ஜை தான்.
ஆமாம். ம்
அந்த மஜ்ஜையை அது உண்டு பண்ணும்.
ஓ ம்.
ஆறாத புண்ணுகளெல்லாம் உடம்புக்குள்ள ஆறாத புண்கள் தான் என்னதான் மாறும், கேன்சராக மாறும்.
ம். ஓ! ம்.
இந்த ஆறாத புண்ணுகளெல்லாம் அதை ஆற்றிவிடும்.
ம்.
அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கீழே போகக்கூடிய அந்த நரம்புகள்லாம் சுருட்டு சுருட்டி அடைப்பட்டிருக்கும்.
சுருட்டி சுருட்டி போயிடும். ம்.
அதை இந்த நாக துத்த நாக சுண்ணத்தை கொடுத்தா என்ன செஞ்சிடலாம், சரி பண்ணலாம்.
சரி
அதற்கு அந்த துத்த நாக சுண்ணத்தை எடுத்தாச்சுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அற்புதமாக ஒரு தேவையான அளவுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆண்களுக்கு ஒரு ஐம்பது வயதுக்கு மேலாகும், பெண்களுக்கு ஒரு நாற்பது வயதுக்கு மேலாகும்.
ம். ம்.
இந்த உடம்புல வந்து இந்த போனோடைய டென்சிட்டி குறைய ஆரம்பிக்கும். அப்போது அந்த உப்புனால் செய்யக்கூடிய இந்த துத்துநாக சுண்ணத்தை கொஞ்சம் எடுத்தால் நோய் இருந்தால் குணப்படுத்தும், இல்லாட்டினா உடம்பை பலப்படுத்திக்கிட்டு இருக்கும்.
ம். பலப்படுத்து. ம்.
நீங்கள் ஒரு வயிறு மாதிரி ஒரு எலும்புகளை என்ன செஞ்சுக்கலாம், அதை பற்றிக்கலாம்.
ம். ம்.
எந்த நூறு வயசுனாலும் என்ன செய்யலாம், குதிக்கலாம், ஓடலாம், சாடலாம்.
ம்.
பெரிய பெரிய பொக்கிஷங்கள்லாம் நம்மளோட சுண்ண வகைகள் இருக்குது.
ம். ம். ம்.
இன்னும் அதில் சுண்ணத்தில் நிறைய பலன்கள் இருக்குது.
ம்.
அதை மீண்டும் நம்ம அடுத்ததில் நம்ம கேட்டு
அது உங்ககிட்ட அந்த தொந்தரவுகள் இருந்ததுன்னா சொல்லிடுறது நல்லது. ஏன்னா நம்ம இந்த நிகழ்ச்சியில் இறுதியில் கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவமனை அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு இந்த தொந்தரவு இருக்குதுன்னு சொன்னால் அவங்க அதுக்கு தகுந்தாப்புல அவங்க கைட் பண்ணுவாங்க.
இதற்கு நம்ம அமைப்பு சார்பாகவே Vallalar டயா ஊன் கியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனை நடத்துகிறோம்.
ம். ம். ம்.
அந்த அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவ வல்லுநர்கள் இருக்காங்க.
மருத்துவர்கள். ம்.
இந்த அந்த இந்த மூளை சம்மந்தப்பட்ட, அதாவது ஃபைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒம்பது வகையான நவ வகை மூலங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த சீல் மூலம், ரத்த மூலம், வெளி மூலம் அப்படின்னு உள் மூலம் அப்படின்னு ஒரு ஒம்பது வகையான மூலங்கள் இருக்குது.
ம்.
அந்த மூல நோய் வந்தாச்சுனாலே அவர்கள் படக்கூடிய துன்பங்கள் வார்த்தையினால் சொல்ல முடியாது.
அதான் எல்லாத்துக்கும் மூலங்கிறதுனால அதுக்கு பேருமே மூலம்னு வச்சு.
மூளை அந்த மூலத்தை உட்கார வச்சிரும்.
ஆமாம்.
அந்த அந்த மூலத்தை வந்து இந்த துத்தநாக சுண்ணத்தை சில லேகிங்களை கலந்து எடுத்தாச்சுன்னா பத்தே நாள்களில் எப்பேற்பட்ட அந்த மூல நோயும் அதில் சரியாயிடும்.
ம். ம். வேற ம். ம்.
அதில் எந்த விதமான அறுவை சிகிச்சைகளும் இல்லாமல் எப்பேற்பட்ட பெரிய பொக்கிஷங்கள்லாம் நம்ம
ம். ம். களிம்புகளும் வெளி உபயோகத்துக்கும் தயாரிக்கிறீங்க நிறைய விஷயங்கள்.
களிம்புகள். ஆனால் இந்த மூல நோய் வந்து இது பண்ணியாச்சுனாலே அந்த மூலத்தோடைய காரணம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய் நாடி வாய்ப்பு க செயல் அப்படின்ட்டு இருக்கு.
உள்ளே எடுத்துக்கிறது தான். ம். ம். ம்.
அந்த மூல நோய்கள் ஒம்பது வகையான மூல நோயும் பௌத்திரமும் உண்டாகிறதுக்கு காரணம் வந்து என்ன சிதறலால் ஏற்பட்ட உடம்புல உள்ள ஆபாச உஷ்ணத்தினால அபான வாயுவும் குண்டுளியோடு இணைந்து உடம்பு சூடாகி கீழ்ப்பகுதிகள் சூடாகி அதனால் வரக்கூடியதான் மூல நோய்கள்.
ம். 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 ம்.
இது மிக அற்புதமாக அந்த துத்தநாக சொன்னோம். அது கூட சில மூலிகளை சேர்ந்து எடுக்கும்போது எப்பேற்பட்ட அந்த மூல நோயும் அதில் சரியாயிடும்.
ம். ம். அதாவது முறைகள் சொல்லிவிடுங்க. சாப்பாட்டுக்கு முன், சாப்பாட்டுக்கு முன் இதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிடணும், இதெல்லாம் தவிர்க்கணுங்கிற முறைகள் அனைத்தும் சொல்லித்தரப்படும்.
அது நம்மளுடைய அந்த மருத்துவ வல்லுநர்கள் மருத்துவ ஆலயத்தை தொடர்பு கொண்டால் அந்த மருத்துவ வல்லுநர்கள் அதுக்கு தகுந்தாப்புல உண்டான வழிமுறைகளை அவங்க நெறிப்படுத்துவாங்க.
தொடர்பு கொள்ளும்போது அவங்க ம்.
மிக லகுவாகவே அதில் செய்யலாம்.
ம்.
நரக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த மூல நோயிலிருந்து என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக விடுதலை ஆகிடலாம்.
ம். ம். அது அதில் வந் வந்து பாடுபட்டவங்களுக்கு தான் அந்த வலியும் எரிச்சல். வெளியிலேருந்து நிறையா அட்வைஸ் பண்ணிக்கலாம். அந்த தொந்தரவு வந்தவங்க அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
அதான் சொன்னாங்க, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி.
தனக்கும் தான்.
அதனால் அதை இந்த இந்த நாகச்சுண்ணம் அப்படிங்கிற துத்த நாகச்சுண்ணம் நோய் இருந்தால் குணப்படுத்தும், இல்லாட்டினா உடம்பை வளப்படுத்தும்.
ம். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த நோய்களுடைய த இது அதிகமானதுக்கு உணவா இல்லை வாழ்க்கை முறை வேறு என்ன காரணங்களாக இருக்கும்?
அது மூன்று வகையான காரணங்கள் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து முதல் நோய்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்மளுடைய எண்ண சிதறல்கள் தான்.
ம். ம்.
அதான் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம்னு சொன்னாங்க.
ம்.
அந்த ஒருமையில் மனதை எப்போவுமே ஏகாக்கிர சித்தம்னு சொல்லக்கூடிய அந்த ஒருமையில் இருந்து போனால் அவங்க உத்தமர்களாக வாழலாம்.
ம்.
மனம் பல வகையாக சிதறிந்து போனாச்சுன்னா அது புலன் போக இதில் கண்டதை காட்சி கொண்டதை கோலம் கொண்டதை ஊன் உடுப்பதை விட வந்தது தின்னு விதி வந்தால் சாகரன்னு என்ன செஞ்சிடும்.
ம். ம்.
நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களும் அதில் ஒன்றாயிடும்.
ம்.
சரியான நேரத்தில் உணவு எடுக்காத ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
அதற்கு பிறகு அந்த உணவு எடுத்தும் அதற்குண்டான உடல் உழைப்புகள் செய்யாத ஒரு காரணமாக இருக்குது.
ம். ம். ம்.
இப்படி அந்த அந்த உணவையும் எந்த வகையான உணவுகளை எப்படி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய சித்தர்கள் பெருமான் அற்புதமான ஒரு வழிநெறியை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அதான் வள்ளல் பெருமான் வந்து நித்திய கர்ம ஒழுக்கம், நித்திய கர்ம விதின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால் வள்ளல் பெருமான் கொடுக்காத ஞான பொக்கிஷங்களே இல்லை.
ம்ஹும். ம்.
அது வந்து எல்லையில்லாத சுரங்கமாக அது பெருமானுடைய அருள் எங்கும் நிறைந்து இருக்கின்றது.
அவர் வாழ்நாள் காலத்தில் சொன்னார். நீங்கள் இந்த வாழ்நாள் காலத்தில் தற்காலத்துக்கு உண்டான தன்மையோட உதாரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்து இப்போ யாரும் எதையும் சாதாரணமாக ஏற்றுக்க மாட்டாங்க. நல்ல விஷயத்தை மட்டும் நாலாயிரம் கேள்விகள் கேட்பாங்க. கெட்டதை உடனே எடுத்து கெட்டது அதை ஆராய்ச்சி செய்யாமல் எடுத்துப்பாங்க. நல்ல விஷயத்தை நம்ம சொன்னோம்னா அதுக்கு ஆயிரம் கேள்விகள் கேட்பாங்க. அத்தனை கேள்விகளுக்கும் பதில் உண்டு. உடல், உயிர், மனம்னு எதை கேட்டாலும் பிரித்து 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 உள்ளுக்குள்ளே போய் அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லிடுறீங்க நீங்கள்.
இது நம்மளுடைய திறமைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்தோய் சிறியனால் ஆவதன்னு வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு கருவியாக இருந்து எல்லாம் வல்ல குருவர்களும் திருவருளும் நம்மளை இயக்குகின்றது. எல்லோரும் நலமுடன் வளமாக வாழ்வதற்காக.
வழக்கம் போல் அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த தொகுப்பாக அந்த தொகுப்பு அமைஞ்சிருந்தது. உங்களுடைய நிறைய விளக்கங்களுக்கு நிலையத்தின் சார்பில் நன்றி சுவாமிகள்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலர்ப்பதம் வாழ்க வாழ்க வாழ்க. அன்பே சிவம்.
நேயர்களே, மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சிகள் நிறைய காத்திருக்கிறது. குரு அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை முழுமையாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்.
நீங்கள் உங்களுடைய தேவையான அத்தியாவசியமான சந்தேகங்களையும் கேளுங்க, அதுக்குண்டான விளக்கங்களும் காத்திருக்கிறது. இதே போன்ற அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா vallalar கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள nine seven eight nine seven triple six zero nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
vallalar டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call nine five double six two eight six double zero one.